sekuvera அடக்குமுறையை அழிக்க பிறந்த ஆயுதம், புரட்சிக்கு புகழ்பெற்ற தலைசிறந்த போராளி. போர்க்குணம் இவரது போதை, விடாமுயற்சி இவரது விதை. ஏகாதிபத்தியத்தின் எதிரி, லட்சக்கணக்கான கியூப மக்களை ஒன்று திரட்டி லத்தீன் அமெரிக்க இராணுவத்தை அலற வைத்தவர் சே என்று செல்லமாக அழைக்கப்படும் சேகுவேராவை பற்றிய சிறிய குறிப்பு. லத்தீன் அமெரிக்காவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது அங்கு நிலவிய நாகரிக சீர்கேடு, கொடுங்கோல் ஆட்சி போன்றவை அவருக்கு அருவருப்பாக அமைந்தது. ஃபிடல் காஸ்ட்ரோவுடன் இணைந்து மாற்றத்தை நோக்கி புரட்சி செய்ய தொடங்கினார். முதலில் ஃபிடல் காஸ்ட்ரோவின் படைக்கு மருத்துவராக தனது பங்களிப்பை தொடங்கினார். ஃபிடல் காஸ்ட்ரோவின் படை இராணுவத்தால் தாக்கப்பட்டு பல பேர் பலியானர். தனது மருத்துவ பெட்டியை தூக்கி எறிந்துவிட்டு ஆயுதம் ஏந்தி தனது போர்க்குணத்தை வெளிப்படுத்தினார் சே. அவரின் போர் திறமையினால் ஃபிடல் காஸ்ட்ரோவின் படைத்தளபதி ஆனார். ஃபிடல் காஸ்ட்ரோவின் வியூகம் மற்றும் சேகுவேராவின் போர் திறமையின் காரணமாக கியூபா அமெரிக்காவிடமிருந்து கைப்பற்றப்பட்டது. ஃபிடல் காஸ்ட்ரோ அதிபரானார். sekuvera தொழில்துறை அமைச்சரானார். தன்னார்வ உழைப்பை மக்களிடம் உருவாக்க தாமே கட்டட வேலை, நெசவு தொழில் போன்றவற்றில் ஈடுபட்டது இவரின் தனி சிறப்பு. இவரின் பொருளாதார கொள்கை காரணமாக தேசிய வங்கியின் தலைவரானார். பிறகு கியூப பிரதிநிதியும் ஆனார். பொலிவிய நாட்டு மக்களை மீட்க புரட்சியில் ஈடுபட்ட போது பொலிவிய இராணுவத்தால் சிறைபிடிக்கப்பட்டு ஒரு அறையில் அடைக்கப்பட்டார். பொலிவிய இராணுவ தலைமையிடமிருந்து சேவை கொன்றுவிடுங்கள் என்ற செய்தி கிடைத்ததும் ஒரு இராணுவ வீரனை சேவின் அறைக்கு அனுப்புகிறார்கள். காலில் குண்டடிப்பட்ட நிலையில் விழுந்து கிடந்திருந்த சே, ஒரு நிமிடம் பொறு என்று எழுந்து நின்று இப்பொழுது என்னை சுடு என்றார். வீரனே, மடிய போவது நான் தான், புரட்சி அல்ல என்றார். பயமறியா சேவின் நிலையறிந்த அவன் நடுநடுங்கினான். பின்பு மதுவை அருந்திவிட்டு பின்பு மது அருந்திவிட்டு தான் அவரை கொன்றான். சே கொல்லப்பட்டார். பின்பு முப்பது வருடங்களுக்கு பிறகு சேகுவேராவின் பிரேதத்தை கைப்பற்றிய கியூப அரசு அவரை ராஜ மரியாதையுடன் அடக்கம் செய்தது. அவர் தன் நாட்டிற்காகவோ மதத்திற்காகவோ அல்லது சாதிக்காகவோ போராடியவர் அல்ல, ஒட்டுமொத்த மனித இனத்திற்காகவும் போராடியவர். இதனால் தான் இன்றளவும் இளைஞர்களால் போற்றப்படுகிறார். அவர் தனது வாழ்நாள் முழுவதும் ஆஸ்துமா நோயால் அவதிப்பட்டிருந்தாலும் அவரின் தன்னலமில்லாத மனிதநேயம்தான் அவரை கொன்றது. இதனால் தானோ என்னவோ நம்மில் பலரிடம் அது இருப்பதில்லை.